நல்லா தயிரை குழச்சி அதில் கொஞ்சம் கத்திரிக்காய் கொஞ்சம் கருவாடு வச்சு எடுத்து அப்படியே ஒரு வாய் அடித்தா எப்படி தான் இருக்கும். Vanakkam kannu, இது Singapore mannu. நான் வச்ச கருவாட்டு குழம்பை பார்த்து அதே மாதிரி செஞ்சு கொண்டு வரேன்னு சொல்லி தம்பி ஒருத்தன் இன்னைக்கு சொல்லிக்கிறாங்கன்னு. அவனுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த குழம்பு நம்ம டேஸ்ட்லேயே இருக்குதான்னு பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். தம்பி மணி ஆல்ரெடி 12 ஆச்சு தம்பி.
அண்ணே 11 மணிக்கு சொல்லியிருந்தேன், 12 மணி ஆயிட்டுனே. வாங்க சாப்பிடுவோமா?
ஓகே தம்பி, Karuvadu kolambu நல்லா வச்சிருக்கிறியா?
வாங்க. வச்சிருக்க, அது நீங்கள் தான் சொல்லணும்.
Karuvadu kolambu சாப்பிட்ற மாதிரி இருக்குமா?
சாப்பிட்லாம், ஆனால் எந்த அளவு டேஸ்ட் நீங்கள் சொன்ன வீடியோவில் சொன்ன அளவு டேஸ்ட் இருக்குமான்னு நீங்கள் சாப்பிட்டா தானே எனக்கு தெரியும்.
ம் தம்பி சமைச்சு கொண்டு வந்திருக்கிற, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
கண்டிப்பாண்ணே, வாங்க பார்த்துருவோம். எங்கே உட்காந்து சாப்பிட்றது?
தான் அங்கே உட்காந்துக்கலாம் வா. ஓகே, இன்னைக்கு நைட்டுக்கு Karuvadu kolambu சாப்பாடு செம சூடாக இருக்குது.
இந்தாங்கண்ணே, ஃபஸ்ட்டு சாப்பாடு பிடிங்க. இந்தாங்க கவரு. இந்த கவர் பற்றியும் ரெண்டு வார்த்தை.
Karuvadu kolambu சுட சுட நல்லா தரமான Karuvadu kolambu மணக்குது அப்படியே.
கவரை ஓப்பன் பண்ணவே இல்லையே.
எதுக்கு தம்பி? இல்லை மணக்குது, ஓப்பன் பண்ண முன்னாடியே மணக்குது சத்தியமா.
நீங்கள் கேட்ட 4 முட்டை
என்ன முட்டையை தொளிக்காமல் எடுத்துகிட்டு வந்துட்டியா தம்பி? முட்டை உரிக்காமல் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்
ஸ்பாட்லேயே தொளிச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்கண்ணே.
ஸ்பாட்டில். ஆனால் முட்டை சூடாக தான் இருக்குது. சுட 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 நல்லா Karuvadu kolambu. இப்போ நாங்கள் சாப்பிடும்போது டைம் எவ்வளோ தெரியுமா Kannu?
சாப்பிட்டுட்டு என்ன
கரெக்டாக மணி 12:10.
நல்ல நல்ல நேரம்.
12 மணிக்கு நாடு சாமத்தில் யாரும் இல்லை. இவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டு கீழே உட்காந்து நாங்கள் தான் வந்து Karuvadu kolambu சாப்பிட போகிறோம். முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் போட்டுருக்கேட்டாக்குது.
ஆமாண்ணே, கருவாட்டு குழம்பு நீங்கள் அப்படி தானே வைக்க சொல்லியிருந்தீங்க.
கருவாடுனாவே கருவாடு தான். ஸோ நிறைய பேர் வந்து சிங்கப்பூரில் வந்து என்ன பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணி சாப்பிட்ருக்கான், பிளாஸ்டிக் கவரில் வந்து குழம்பு வச்சுக்கிறாங்கன்னு நிறைய பேர் கேட்பாங்க. சிங்கப்பூர் பொறுத்த வரைக்கும் எல்லாமே பிளாஸ்டிக் தான். காலையில் வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து சாப்பாடை கட்டி போட்டு படுத்துருவாங்க. காலையில் எழுந்திரிச்சு குழம்பு சூடு பண்ணி கவரில் போட்டு கட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க Kannu.
ம் ஆமாம்.
மோஸ்ட்லி இங்கே எல்லாருமே வைக்கிறது புளிக்குழம்பு தான். புளிக்குழம்பு வச்சு போட்டாங்கன்னா அடுத்த நாள் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க.
புளிக்குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான் நம்ம ஊரில் வைப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் கூட வச்சு சாப்பிட்றாங்க. ஏன்னா அடுத்த நாள் சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது.
தம்பி செஞ்சுட்டு வந்த Karuvadu kolambu நல்லா கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு நல்லா நெத்திலி கருவாடு போட்டு பண்ணியிருக்காப்புல. நல்லா சாதத்தை போட்டு பிணைஞ்சு தம்பி உண்மையாலுமே நம்மளுக்கு பார்த்தா வச்சியா
ம் கண்டிப்பாண்ணே, டேஸ்ட் நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது,
பட் அந்த டேஸ்ட்டுக்கு கரெக்டாக இருக்கா?
நல்லா இருக்குது, உண்மையாலுமே நல்லா இருக்குது, உண்மையாலுமே நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்து தம்பிக்கிட்ட சும்மா தான் சொன்னேன். மத்தியானம் கூப்பிட்டான், என்ன தம்பி பண்ண போகிறேன்னா, நான் இப்போ தானே வந்தேன், கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன்னா அப்படின்னா. தம்பி நான் ஒரு கருவாட்டு குழம்பு வச்சேன்னா அந்த மாதிரி அதே ஸ்டைலில் வைன்னு சொன்னேன். கண்டிப்பாக நான் வச்சு வேணால் கொண்டு வந்து தரேனா அப்படின்னா, கொண்டெல்லாம் வர வேண்டாம், நீ வச்சு டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொன்னேன். பார்த்தா நைட்டு 12 மணிக்கு வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டான்.
ஆனால் நடு சாமத்தில் உட்காந்து 12 மணிக்கு மேலே கருவாட்டு குழம்பு சாப்பிட்ற சுகமும் நல்லா தான் இருக்குது. இந்த குழிக்குள்ளே அப்படியே தயிரை ஊற்று.
ஆ ஓகே.
தயிரா மோரா? போதும் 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 போதும்.
தயிர்னு சொல்ல முடியாது, மோருன்னு சொல்லுவோம்.
நல்லா தயிரை குழச்சி அதில் கொஞ்சம் கத்திரிக்காய் கொஞ்சம் கருவாடு வச்சு எடுத்து அப்படியே ஒரு வாய் அடித்தா எப்படி தான் இருக்கும்.
எல்லாமே ஒரு ரசித்து ருசித்து தான் சாப்பிட்றீங்க எந்த சாப்பாடாக இருந்தாலும்.
ஆ அப்புறம் தம்பி வாழ்கிறதே வயிற்றுக்காகத்தான்.
சொல்கிறது வயிற்றுக்காக தான்.
ஆமாம்,
கண்டிப்பாண்ணே,
பசிக்கையில் தான் சாப்பிட முடியும், பாடையில் ஓகையிலேயே சாப்பிட முடியும்.
அதுவும் சரி தான்.
ம் ம் யார் ஊர் சனமே தூங்கிட்டு இருக்குது, ராத்திரி ராத்திரியில் 2 பேர் உட்காந்து அடித்து நொறுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு ஒருத்தன் பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறான்.
அவன் பாருங்க திரும்பி கூட பார்த்துட்டு போகிறான் போகிறோம்.
இனிமேல் கண்டினியூஸாக விளாக் போட போகிறோம். இந்த மாதிரி மொக்கையெல்லாம் போட மாட்டோம். நல்ல நல்ல விளாக்ஸ் வந்துடும், சீக்கிரமாக வந்துடும். சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா Kannu?
இது வரைக்கும் அண்ணன் வந்து சாப்பாடு ரிலேட்டடாக தான் வீடியோ போட்டு பார்த்துருப்பீங்க. இனிமேல் விளாக்ஸில் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து சொல்ல போகிறாரு.
ஆமாம்,
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மெயினாக நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. ஆமாம், ஆனால் இன்ஃபர்மேஷன் சொல்லும் போதும் கையில் ஏதாவது வச்சு தின்னுட்டே தான் இருப்பேன். திங்காமலாம் நம்மளால் வீடியோ பண்ணவே முடியாது.
சோறு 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 எப்போவும்.
ஆமாம், நமக்கு சோறு தான் முக்கியம். தம்பி வச்சுட்டு வந்த கருவாட்டு குழம்பு கம கமன்னு அருமையாக இருந்துச்சு. இந்த வீடியோ எதுக்கு பண்ணுறோன்னா, நாங்கள் வந்து ஒரு விளாக் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மொக்கையெல்லாம் பண்ண மாட்டோம், சத்தியமாக நல்லா பண்ணுவோம், நம்புங்க.
நம்புங்க. ஸோ மறக்காமல் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ட்ராவல் அண்ட் எக்ஸ்ப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பண்ணலான்னு இருக்கோம். கண்டிப்பாக இல்லைங்கண்ணா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது வந்து
இல்லை, கமெண்ட்டில் வந்து ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, சிங்கப்பூரில் நீங்கள் போய் சமைச்சு பண்ணுறதை விட சிங்கப்பூரில் தானே இருக்கீங்க, அப்படியே சுற்றி காமிச்சிங்கன்னா நாங்களாம் பார்த்துக்குவோமேன்னு ஒருத்தவங்க கேட்டாங்க.
அப்படிங்களா? ஸோ அதோட விளைவு தான் இங்கே இன்றைக்கி ரிசல்ட்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓ ஓகே ஓகே ஓகே.
அது வந்து நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிற சொல்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவே நாங்கள் மேக் பண்ணோம்.
அதுக்காக தான் இந்த வீடியோவே.
ஸோ நாளையிலேருந்து சிங்கப்பூரை ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறோம்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.